பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவித்தது தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் முடிவு செய்தது மிகவும் வருத்தமளிக்கிறது என்று இந்திய விமானப்படையின் ஏர் மார்ஷல் ஏ.கே. பாரதி தெரிவித்தார். இதுவே இந்தியா கடுமையான பதிலடி நடவடிக்கையை எடுக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மூன்று ராணுவ பிரிவினர்களின் இயக்குநர் ஜெனரல்கள் இன்று டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்தனர். இதில் இந்த ஆபரேஷனை பற்றி விரிவாக தெரிவித்த air marshal A.K. Bharati, Jammu Kashmir மற்றும் சர்வதேச எல்லைகளுக்கு ஒட்டிய பகுதிகள் கடந்த இரவு பெரும்பாலும் அமைதியாகவே இருந்தன. அண்மை காலத்தில் இதுதான் முதல் முறையாக எந்தவிதமான அசம்பாவிதங்களும் நடக்காத இரவாக அமைந்தது என்று கூறினார். மே 7ஆம் தேதி இந்தியா பயங்கரவாதங்களை அழிக்கும் நோக்குடன் ஆபரேஷன் சிந்தூர் என்ற தாக்குதல் நடவடிக்கையை தொடங்கியது. ஆனால் பயங்கரவாதிகளுக்கு துணை நின்று பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முடிவு செய்தது மிகவும் வருந்தத்தக்கது. இதனால் இந்தியா கடுமையான பதிலடி நடவடிக்கையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. எனவே எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு இழப்புக்கும் முழுமையான பொறுப்பும் பாகிஸ்தானுக்கே உண்டு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எதிரியின் ஆழமும் அகலமும் உள்ளடக்கிய பகுதிகள் திட்டமிட்ட விதத்தில் குறிவைக்கப்பட்டன. இந்த மோதலில் இந்தியா தரப்பில் ஏற்பட்ட இழப்புகள் மிகவும் குறைவாக இருந்தன. பாகிஸ்தான் டர்க்கி ட்ரோன்களை பயன்படுத்தியதாக நீங்கள் கேட்டீர்கள். அவர்களால் பயன்படுத்தப்படும் எந்த ஒரு நவீன தொழில்நுட்பத்தையும் எதிர்கொள்ள இந்திய ஆயுதப்படைகள் முழுமையாக தயார் நிலையில் உள்ளன. தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு இந்தியா ராணுவத்திற்கு தேவையான பயிற்சிகள் முறையாக வழங்கப்படுகின்றன. அணுசக்தி வளங்களை கொண்டதாக கூறப்படும் பாகிஸ்தானின் கிரானா மலைப்பகுதிகளை இந்தியா தாக்குமா என நீங்கள் கேட்டீர்கள். அந்த இடத்தில் அணுசக்தி தொடர்பான எந்த ஒரு நிறுவலும் இருப்பதாக எனக்கு தகவல் இல்லை. மேலும் அந்த பகுதி நாங்கள் குறிவைத்த இலக்குகளில் ஒன்றல்ல என்று அவர் கூறினார். இந்தியாவின் அனைத்து ராணுவம் மற்றும் விமானப்படை தளங்களும் முழுமையாக செயல்பாட்டில் உள்ளன. எதிர்காலத்தில் தேவை என்றால் எந்த ஒரு பணியையும் மேற்கொள்ள தயார் நிலையில் உள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் அளித்த பேட்டியில் ஆபரேஷன் சித்தூரை செயல்படுத்தும் பொழுது மூன்று படைப்பிரிவினர்களுக்கும் இடையில் சிறப்பான ஒருங்கிணைப்பு இருந்தது. சமீபத்திய காலங்களில் பயங்கரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை இலக்காக்கும் சம்பவங்கள் அதிகரித்திருந்தன என தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், பாகிஸ்தானின் பதிலடிக்கு எதிராக இந்தியா பல அடுக்குகளில் அமைத்த ட்ரோன் எதிர்ப்பு மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் முன்னெச்சரிக்கையாக தயார் நிலையில் இருந்தது. இந்த தாக்குதலின் போது பாகிஸ்தான் விமான நிலையங்கள் தாக்கப்பட்டன. ஆனால் இந்திய விமான நிலையங்கள் அனைத்தும் இயல்பான முறையில் செயல்பட்டு வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் போது கடற்படை எடுத்த நடவடிக்கைகளை குறித்து விளக்கிய வைஸ் அட்மிரல் NM Pramod கூறுகையில், இந்திய கடற்படையின் வான் திறன்கள் மிகுந்த திறமையையும் சக்தியையும் கொண்டவை. அரபிக்கடலில் நம் கடற்படையின் வலுவான இரும்பை உறுதியாக நிலைநாட்டிய பிறகுதான் பாகிஸ்தான் தனது விமானப்படைகளை செயலற்ற நிலையில் வைத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டது. இதே போல இன்னும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி.